மறுபெரும் ஜோதி அருப்பெரும் ஜோதி தனிப்பெருங்கரணைய அருப்பெரும் ஜோதி சிவைய சிவசிதம்பர ராமலிங்காய பரபரமணி பரபரமனின்னம சர்க்குர்நாதா சமூகநாத அருப்பெரும் ஜோதியாக தீசா இனம இருபத்தாறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை காலை நாளாக சாம்பார் வழங்கப்படுகிறது இன்றைய அன்னதான உபயதாரர்கள் உயர்கிற ரகுபதியாக அனுமதியாக குடும்பத்தார்கள் மூளை அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி நம்பிதாரர்கள் குழந்தைகள் அக்ஸை சகானா அவங்க இருக்கிறது யோசி குழம்பு உபயதாரர்களுக்கு எல்லா வளம நலமும் கிடைக்கணும் அவங்க மேற்கொள்வதை ஒற்றையிடணும் குடும்பத்தில் நிம்மதியான ஒற்றுமருகணும் திருவடி திருவடிமணிக்கு வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தாக கொடுக்குறோம் உணவு வழங்கப்படும் இடம் டவுன் கண்டிபேரி அரசு மருத்துவமனை மாடியில் உள்ள ஈசிஆர் சேவை மையம் ஆர் சோயா தொண்டு நிறுவனம் அதில் உள்ள ஆதரவற்றோர்களின் முடிவர்கள் மாற்றுத்திறனாளிகள் மணலம் பார்த்தவர்களுக்காக நோய் வழங்கப்படுகிறதா ஸ்ரீ அகத்தியர் சன்மார்க்க சங்கம் மூங்காரா குடில் துறையில் திருச்சி கிளை தமிழர்கள் ஓ மக தீசாயினம ஓம் ஆறுமக ரங்கமக தேசிகாயினம